போகாத பாதையிலே போகக்கூடாது. பங்காளிலா உங்களுக்கு தான். போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது. போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது. மாடாகவே மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது. மத்தவங்க பிகர் மேல ஆசை வைக்க கூடாது. மாட்டுக்கார வேலாவும் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. மாட்டுக்கார வேலாவும்.
நீங்கள் ஒரு ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் எப்போ இருந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டேன், எத்தனை வருஷம் கழிச்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இப்போ ஃபேமஸ் ஆகிட்டேன், கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிட்டேன், எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில இருந்து இது நாள் வரைக்கும் அப்படி எடுத்துக்கிட்டா நாடகங்கள் படிப்படியாக உங்களுக்கு வாய்ப்புகள், நாடக வாய்ப்புகள் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
ம் போக போக நாடகங்கள் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
அப்படித்தான் தோணுது.
ஆமாம் தோணுது.
ஆ
காரணம் அந்த மாதிரி இருக்குது. முத வந்து அதிகமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் இருக்க இருக்க கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இருந்துச்சு, குறையிறது மாதிரியே இருக்கு. ம்
இன்னும் இருக்க இருக்க நல்ல நாடகங்கள் நல்லா போகும்னு இருக்கு.
ம்
இந்த ஆடலும் பாடலும் கொஞ்சம் போடப்பட்டு கொஞ்சம் நாடகங்கள் கொஞ்சம் கம்மியாகுது.
ம் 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 ம்
இதான் ஒன்று. அதனால என்ன இருக்கு, நாடகத்தில் வந்து அது சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், அது என்னைக்கு வந்து அதை வந்து அழிக்க முடியாது.
ம் அதை அழிக்க முடியாது.
நாடகம் என்னைக்கு இருக்கு. பத்து நாடும் எங்களுக்கு பத்து நாடும் போயிட்டாலும் எங்களுக்கு பேரும் புகழும் இருக்கு.
ம் ம்
அதாவது இப்போ நான் கட்டபொம்மன் நாடகத்தில் நான் பாடுறேன்டா ஆரைகுடி கருப்பசாமி அப்படின்னா எல்லா இடத்துலையும் நல்லா தெரியும்.
ம் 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 கண்டிப்பா.
இந்த ஊருக்கும் ஒரு பெருமை. அதே மாதிரினா இன்னைக்கு சாப்பாட்டுக்கே இன்னைக்கு இல்லை அப்படின்னா இன்னைக்கு நாடகத்துக்கு போனோம்னா நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் வந்துடும்.
ம்
அது பேங்கு மாதிரி எங்களுக்கு.
ம் ஆ கண்டிப்பா.
நாடகத்துக்கு போயிட்டுண்டா அது வந்து அவங்களுக்கு ஒரு பேங்கு மாதிரி.
ம் ம்
காலையில சரி அவங்க சாப்பாடுக்கு வேணும் அப்படின்னா காசு அப்படியே கொண்டு வந்து கொடுத்துடலாம்.
ம்
அந்த இது ஒன்று இருக்கு.
சரி.
இருக்க இருக்கத்தான் இன்னும் போக போக நல்லபடியாக வந்து நாடகம் வந்துருக்கு.
இப்போ குடும்பத்துல இப்போ இங்க இருக்கிறது யாரா இருக்கிறீங்க? பொண்ணு கட்டி கொடுத்துட்டீங்க, மயனுக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு இல்லையா?
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, என் மகளை மட்டும்தான் கட்டி கொடுத்துருக்கேன்.
ஆ ம மகளை மட்டும்தான் கட்டி கொடுத்துருக்கு.
ஆமாம், பயல் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ படிச்சுக்கிறீங்க ரெண்டு பேரா?
ஆமாம், ரெண்டு ஊரில் வந்து அதில் ஒரு பையன் வந்து அமெரிக்க காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ம் சரி. ஆ
இன்னொருத்தர் வந்து பன்னெண்டு படிச்சுட்டு அவர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆட்டோ ஓட்டுறாரு.
ஆமாம், நானும் என் சம்சாரமும் இங்கே இருக்கேன்.
ஆ ம்
எங்கள் ஒய்ஃபு ரெண்டும் நாங்கள் இங்கே இருக்கேன்.
ம் சரி சரி.
ஆற உள்ள இருக்கேன்.
அப்போ நீங்கள் உங்கள் ஆ வீடு போடுறீங்களா?
இங்கே வீடு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ ஆமாம்
ரைட். இல்லை அதைத்தான் முக்கியமாக கேட்கணும்னு நினச்சேன்.
ஆமாம்,
ஏன்னா இப்போ இங்கே ரோட்டு ஓரத்தில் இதான் ஒரு வீடுன்னு காட்டினாங்க, ரொம்ப சின்ன குடிலாக தான் இருந்தது.
சரி.
அதுதான் அப்போ என்ன நாடகத்துக்கெல்லாம் போகிறாரு, நல்லா ஃபேமஸாக இருக்காரு, ஏன் ஒரு வீடு கூட கட்டாமல் வச்சுருக்காருங்கிற சிந்தனை ஓடிச்சு.
இப்போ தான் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி, நல்லபடியாக கட்டி முடிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
சரி.
ஆமாம், இன்னும் நீங்கள் மென்மேலும் வளரணும். நல்ல திறமையான ஒரு கலைஞர் நீங்கள்.
ஆமாம்,
ஆமாம், நிச்சயமாக உங்களுக்கு பேரும் புகழும் நிறையா வரணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.
நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுங்க, நாங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம நம்ம வாய்ப்புங்கிறது இதுதானே.
ஆமாம்,
இதன் மூலமாக இன்னும் அந்த உலகம் பூரா காமிக்க போகிறோம்.
நான் உங்களை எப்பவுமே நான் பார்த்ததில்ல.
ம்.
அன்னைக்கு அந்த செல்லம்பட்டில் பார்த்ததுனால வந்துருங்கண்ணே நீங்கள் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆமாம். ம்.
அதனால நீங்கள் பார்த்து உங்களை மாதிரி ஆளுக்கு வந்து நீங்கள் வாய்ப்பு நீங்கள் கொடுத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நிச்சயமாக இதன் மூலம் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும்.
ஆமாம்,
ம். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ இந்த நாடகத்துறையில் வேற ஏதாவது அடுத்த இலக்குக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படி யாராச்சும் வந்து ஒரு வாத்தியார் வந்து வேற நாடகம் பாடிங்க அப்படின்ட்டு அந்த அளவில் வந்துட்டு நம்ம போய் பாடிடலாம். அந்த மாதிரி ஒருத்தர் வே வேற அந்த கட்டப்பொம்மை நாடகம், வள்ளியம்ம நாடகம் பெரும்பாலும் இதான் நல்லா ஓடும்.
ஆ அது ம் ம் ஆ ம்
அரிச்சிந்த நாடகம் இதான் ஓடும். எந்த நாடகமும் அப்படி அதிகமாக எங்கள் பிராமண மாவட்டத்தில் வந்து அது வந்து எடுபடாது.
ஓடுறதில்ல. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
இந்த நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் அதான் மெயினாக வள்ளி திருமணம். அதை விட்டாச்சுன்னா கட்டபொம்மன் ஹரிச்சந்திரா.
கட்டப்பொம்மை நாடகம், வள்ளிதன் நாடகம் இதுதான் எங்கிட்ட சிவகங்கை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம்.
ஆ வள்ளி திருமணம். ம். அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னா சத்யவான் சாவித்திரி, பவளக்கொடி கொஞ்சம் கொஞ்சம் லேசா.
அது கொஞ்சம் கொஞ்சம் லேசா.
ம்.
அது முத மாதிரிலாம் இப்போ இல்லை.
இல்லை, அந்த நாடகங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு.
இப்போ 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 வந்து உங்க பெரும்பாலும் வந்துன்னு வள்ளியூர் நாடகம், கட்டப்பொம்மை நாடகம் இதான் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ வள்ளி திருமணம். ஆ ஓடிக்கிட்டு.
ஆமாம், ஓரளவு எங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இதில் வந்து கட்டப்பொம்மை நாடகம் வந்து அம்மா அம்மா தேவர்கள் வந்து அதிகமாக போடுவாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி நாய்க்கிமார்கள், இந்த ரெண்டு சேர்ந்து வந்து கொஞ்சம் நாடகம் வந்து அதே எங்களுக்கு கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
வேறு ஜாதியில் வந்து என்னங்கிறாங்க, அந்த உங்களுக்கு அந்த வள்ளியூர் நாடகம் தான் அதிகமாக ஓடிக்கிட்டு.
ம் ம். நீங்கள் போன ஊரில் அன்பளிப்புகள்லாம் எந்த ஊரில் அதிகமாக கொடுப்பாங்க?
எனக்கு ராமேஸ்வரம்.
ஆ ராமேஸ்வரம்.
ம் ராமேஸ்வரத்தில் நான் வந்து நான் அதிகமாக வாங்குவேன்.
ஆ ஆ ஆ
இப்போ நான் முப்பது வருஷமாக ஆமாம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆமாம் செய்யமங்குளம் செய்யாமங்குளம் இருக்குல்ல, அது பக்கத்தில் மீனாட்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம். ஆமாம். ஆ
அதில் முப்பது வருஷமா நான் தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ நான் அந்த ஊர் அந்த அது வந்து அந்த ஊர் வந்து எனக்கு வந்து ஒரு தாய் க தாய் கிராமம் மாதிரி.
ஆஹா. ஆ
அந்த ஊர் என்னை வந்து மறக்க முடியாது, நானும் அவங்கள மறக்க முடியாது.
ம்.
போன வட்டம் அங்கே அதில் வந்து நான் முருகனுக்கும் அந்த ஊரில் போய் பாடினேன், வெள்ளையத்தேவனுக்கும் அங்கே போய் பாடினேன்.
ஆ ம்.
ஒரே ரெண்டு நாள் போய் அந்த அந்த ஊரில் பாடினேன்.
ம்.
என் மேலே அப்படி வருது. அதே மாதிரி பிள்ளத்தி பிள்ளத்தி விளாக்குளம் அப்படித்தான்.
ஆ விளாக்குளம், பிள்ளத்தி விளாக்குளம்.
ஆமாம், பொசுக்குடி, ராமேஸ்வரம், பன்னெண்டு கீரந்தை, இப்படி ஊருக்கெல்லாம் ஆரைகுடி கருப்பசாமி வந்தால் தாப்பா நல்லா இருக்கும் கட்டப்பொம்மை நாடகத்தில் அப்படின்ட்டு ஒரு ஒரு இது இருக்குது.
ம் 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 ம். சரி சரி.
அதை நான் அது நல்லா அது வந்து ஒரு பேரும் புகழோட எனக்கு நல்ல ஒரு பேர் இருக்குது.
ம் ம்.
ஆமாம்,
இப்போ ஒரு சினிமா பாடல் பாடுவோம். உங்களுக்கு பிடிச்ச, ரொம்ப எனக்கு அந்த பாடலே ரொம்ப பிடிக்கும், மேடையில் பாடுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பாடல்.
சரி சரி பாடணும்.
ஆ ஒரு பா சினிமா பாடல்.
பார்க்க பார்க்க சிரிப்பு வருது, அடக்க முடியல, நீ பொங்கி போட்ட திங்கிறப்ப எனக்கு தெரியல, போக போக தெரியுதுமா இது பொங்குற வேலை, நீ ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கல, போக போக தெரியுதுமா இது பொங்குற வேலை, நீ ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கிற, வறுத்து வச்ச வாழைக்காய வாயில வைக்க முடியலையே, நீ பொறிச்சு வச்ச பொருளங்காய கருகநாத்தம் கழிக்கலையே, போக போக தெரியுதம்மா பொங்குற வேலை, நீ ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கல, கண்ட கண்ட உரத்தை போட்டு காயில வளர்க்கிறான், அவன் உளைச்சல் கூட ஊழல் பண்ணி எங்க பேரை கெடுக்கிறான், போக போக தெரியுதம்மா பொங்குற வேலை, நீ ஆக்க பொறுத்த அம்மாவுக்கு ஆற பொறுக்கல.
Super super super. சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். நான் கேட்ட வரைக்கும் கேட்க கேட்க அழகாக பதில் சொன்னீங்க.
சரிண்ணே, அடுத்தபடியா என்ன வேற என்ன இருந்தா கேளுங்க, அது சொல்லுவோம்.
ஆ, உங்களை பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு வெள்ளந்தரியான ஆள் மாதிரி எனக்கு எனக்கு தோணுது.
ம், ஆமா ஆமா, அது உண்மைதானே.
அதனால அப்படி ஜாலியான ஒரு டைப்பா என்ன ஒரு பேட்டி எடுக்கணும்னு சொல்லும்போது கூட சிம்பிளாக ஒரு கைலியோட இருந்த கைலியோட அப்படியே வந்து அப்படியே அப்படியே வந்து அப்படியே உட்காந்துட்டீங்க.
ஆமா, அப்படியே பேசி நான் சாதம். ஆமா, இப்போ இப்போதான் சரி, இதுல ஒரு ஆமா கட்டபொம்மை நாடகத்துல நல்ல ஒரு ஊருக்கு தள்ளி பேர் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு இப்போ இப்போ வந்து ரேஸ் மாடு வாங்கி வச்சிருக்கேன்.
ம் ம் சரி.
அதுல வந்து முத பரிசு வருதா வரலையோ, ஊருக்கு தள்ளி பெருமைப்படுத்தி கொடுப்போம், ரெண்டு மாட்டை வாங்கி, அது அவரும் ஒரு ரேஸ் மாடு ஓட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேஸ் மாடு வாங்கி வச்சிருக்கேன்.
ம் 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 Super super.
ஆமா,
ஆ, அது வாங்கி எவ்வளோ நல்லாச்சு?
இப்ப வாங்கி ஒரு கரெக்டா ஒரு ஒன்றரை மாசம் ஆச்சு.
ஆஹா.
அது வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இப்போ வா வாங்கினதுக்கப்புறம் ஏதாவது போட்டியில் கலந்துக்கிட்டீங்களா?
இன்னும் போட்டியில கலக்கல, ஓடுது ஓடலை, டெபாசிட் கட்டி ஆறு கோடிட்டு கொடுத்து அதுலேயும் பார்த்துருவான்.
இன்னும் கலந்து ஆ ஆ சூப்பர்.
இன்னைக்கு இருக்க நாளைக்கு இல்லை, அது ரெண்டுல ஒன்று பார்த்துட்டு போயிடுவோம்.
அவ்வளோதான். சரி, இப்போ இப்போ அந்த ஒரு முயற்சியில் இறங்கிட்டீங்க.
ஆமா ஆமா, நான் எனக்கு சொத்துலாம் என்ன வேணாம்.
அந்த ஆ
என்னை என்னை சேர்ந்தவங்க ஊரம் என் மச்சனே நல்லா இருக்காரு.
ம் ஆ
அவரு இன்னைக்கு வந்து நல்ல ஆண்டு முன்னத்தில் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காரு.
ம்
என்னை சேர்ந்தவங்க என் மகன் நல்லா இருக்கு, என் சொந்தம் சுருத்த ஆரைகுடி கிராமம் எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஏன் நான் வந்து இனிமேல் நல்லா இருக்கணுமே எனக்கு ஆசை இல்லை.
ம்
ஊருக்கு வந்து பெருமைப்படுத்தி கொடுப்போம்ட்டு எனக்கு ஒரு அப்படி
சூப்பர். இப்படி ஒரு சிந்தனை எல்லாருக்கும் வர்றதில்ல.
வராது. எனக்கு சொத்து எல்லாம் வேணாம், ஊரை வந்து பெருமைப்படுத்துவான்.
ஆ ஆ ஆ
ஆரைகுடி கருப்புசாமியா என்னப்பா நாடகத்துல அப்படி வந்து ஒரு பேர் வாங்கினா இந்த மாதிரி ரேஸ்லயும் வந்து பார்த்தீங்களா மாடு ஆரைகுடி கருப்பசாமி மாடு மாடு வந்திருக்கு அப்படின்னு ஒரு நாலு பேர் சொல்லட்டும் அப்படின்னு மாடு வாங்கி வந்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ சொல்லுவாங்கல்ல. சூப்பர்.
அதையும் மாட்டையும் வந்து நீங்க பார்த்துட்டு போருங்க, அதையும் பார்த்துட்டு போருங்க, அதையும் இப்ப பிடிச்சிட்டு போருங்க, எடுத்துருங்க.
ஆ ரைட்டு, பார்த்துருவோம் பார்த்துருவோம், எடுத்துருவோம் எடுத்துருவோம் கண்டிப்பாக.
ஆமா,
இப்போ இன்னும் போட்டிக்கு போகல.
போல இன்னும் வந்து எப்படி ஒரு மாத்தையில மாட்டை நான் பழக்கி இந்த வச்சிருக்கேன் மாட்டை.
ஆனால் அதுக்கு இப்போ பழக்கம். ஆ ட்ரைனிங் வந்து தினந்தோறும் கொடுக்குறீங்களா மாட்டு?
ஆ காலையில எல்லாம் மாட்டை வந்து பத்தி பத்தி வச்சிருக்கேன்.
ஆ ஏ அது எப்படி வண்டியை பூட்டி ரேஸ் மாதிரி வண்டியை பூட்டி?
ஆ வண்டி எல்லாம் வச்சிருக்கேன்ல.
ஆ அதான் காலையில் காலையில் டெய்லி அப்படி போயிட்டு வருவீங்களோ?
ஆ டெய்லி வந்து இப்படி கோயிலாங்குளம் போய் கூம்புதி வரைக்கும் போய் மாட்டை விட்டு அப்படி திருப்பி கொண்டு வந்து மாட்டை நிப்பாட்டுவேன்.
ஆ ஆ ஆ டெய்லி அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ்.
ஆமாம் ஆமாம். இந்த மாடு நிற்கிது, வண்டி நிற்கிது, எல்லாமே அதை வச்சிருக்கேன்.
ம் சரி.
இனிமேல் சொத்துலாம் எனக்கு வேண்டாம்.
காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க, ஆட்டம் போட்ட மயிலக்கால தோட்டமேய பாக்குதடா. மாட்டுக்கார வேலாவும் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவும் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க, காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாக்குதடா. மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. கோட்டை சுவர் போல வேலி இருக்கு, குத்தும் கருவேல முள்ளும் இருக்கு. கோட்டை சுவர் போல வேலி இருக்கு, குத்தும் கருவேல முள்ளும் இருக்கு. தோட்டக்காரன் கையில் கம்பும் இருக்கு, தோட்டக்காரன் கையில் கம்பும் இருக்கு, குச்சி சுழற்றவே தெம்பும் இருக்கு. மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பார்த்திருக்க, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாக்குதடா. மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. போகாத பாதையிலே போகக்கூடாது. பங்காளிலா உங்களுக்கு தான். போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் சுத்த கூடாது. போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் சுத்த கூடாது. மாடாகவே ஏ மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பிகர் மேல ஆசை வைக்க கூடாது. மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பாத்திருக்க, காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் பாத்திருக்க. ஆட்டம் பட்ட மயில கால தோட்டமேய பாக்குதடா. மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. நன்றி நன்றி நன்றி.
என்னண்ணே
அவங்க நல்ல மனசுக்கு என்னைக்கு நீங்க நல்லா இருப்பீங்க.
அவங்கள சேர்ந்த ஊரும் நல்லா இருக்காங்க.
ஆமா, அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிம்பாங்க.
ஆ ஆமா,
நம்ம எண்ணம் எப்படி இருக்குதோ அது மாதிரி தான் நமக்கு அமையும்.
அதான் இனிமே நான் சொத்து சேரங்கண்ணே, இந்த அப்படி இப்போ அந்த வீடு கட்டணும் இந்த வீடு எனக்கு அந்த ஆசை வேணாம்.
ம் ம் ம்
ஊருக்கு பெருமைப்படுத்தி கொடுத்துருவான். மாடு ஓடுது ஓடல, ஆறு ஓடி கருப்புசாமி மாடு வருது
ம் ம் அப்படி சொல்லுவாங்க. ஆரவடிங்கிற பேர் வரும்ல.
அப்படின்னு சொல்லட்டேன். மாடு வாங்குறது சாதாரணம் இல்லை. ரேசு மாடு வச்சிருக்கிறேன் வந்து ஏப்ப செப்பல் வைக்க முடியாது, அது வெறியான ஆளு தான் வைக்க முடியும்.
ஆ ஆ
என்ன சொல்றீங்கண்ணே?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் இதுதான் உண்மை.
சிறப்பு. சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
சரிண்ணே.
இவ்வளோ பொறுமையா அழகா ஜாலியா இந்த நேர்காணலில் கலந்து கொண்டமைக்கு Mayakulam Madhavan YouTube channel சார்பாக அண்ணனுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ஆமாண்ணே. சரி. ஆமாம் மொதல் அண்ணா. சரி, நன்றி வணக்கம்.
உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் சிறப்படைஞ்சு இன்னும் பல சந்தோஷங்களை அனுபவிக்கணும். அது மாதிரி நீங்கள் நினச்சது மாதிரி இந்த ஊருக்கும் பெருமை தேடி தரணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கொள்கிறேன்.
நன்றி வணக்கம்.
நன்றி.